வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு என் மகள். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். மது, நேத்து உங்க அப்பாவும் அம்மாவும் என்ன செஞ்சாங்க தெரியுமா என்று பதட்டமாக கேட்டார் சுவாமிநாதன். என்னாச்சு அங்கிள், ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க? கூல் என்று சொல்லிக் கொண்டே கம்ப்யூட்டரில் எதையோ பார்த்து கொண்டிருந்தாள் மது என்கிற மதுமிதா. எப்படிமா கூலா இருக்க முடியும்? உங்க அப்பா அம்மா செஞ்ச காரியத்தை கேள்விப்பட்ட பிறகு என் ரத்தம் எல்லாம் கொதிக்குது. உங்க ரத்தம் கொதிக்கிற அளவுக்கு அவங்க அப்படி என்ன பண்ணாங்க? நேத்து அந்த சக்தி முதியோர் இல்லத்துல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் போனாங்கல்ல? ஆமா போனாங்க. அதுக்கு என்ன அங்கிள்? அங்க போய் ஃபங்க்ஷனை பார்த்தோமா என்ஜாய் பண்ணோமான்னு இருக்காம உங்க அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன பண்ணாங்க? அந்த ஃபங்க்ஷன்ல சக்தி முதியோர் இல்லத்துக்கு ஏதாவது நன்கொடை கொடுத்தாங்களா என்று புன்னகையோடு நிதானமாக கணினியை பார்த்தபடி கேட்டாள் மது. நன்கொடைனா சும்மா ஆயிரம் ரெண்டாயிரம் இல்ல, லட்சம் ஒரு லட்சம் நன்கொடையா கொடுத்திருக்காங்க. இன்னும் வேணும்னா தயங்காம என்கிட்ட கேளுங்கன்னு உங்க அப்பா போன் நம்பரு வீட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காரு என்று புலம்பினார் சுவாமிநாதன். சரி மாமா, இதுக்கு ஏன் நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? இது அவரோட விருப்பம், அவர் செய்யறாரு. என்ன மது, நீயும் இப்படி பேசுற? இவ்வளவு சாதாரணமா எடுத்துக்க வேண்டிய விஷயமா இது? இப்படி போற இடத்துக்கெல்லாம் நன்கொடைன்ற பேர்ல பணத்தை வாரி இறைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? உன்னோட எதிர்காலம் என்ன ஆகுறது? இந்த பணம் எல்லாம் உனக்கு சேர வேண்டியது இல்லையா? நீ ஒருத்தி தானே அவரோட வாரிசு. இப்படி ஊருக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு உன்னை நடுத்தருவுல நிறுத்த போறாரு உங்க அப்பா என்று தூபம் போட்டு மதுவை அவள் அப்பாவிற்கு எதிராக திருப்ப முயற்சி செய்தார் சுவாமிநாதன். இல்ல அங்கிள், நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. இது அவர் சம்பாதிச்ச பணம், அவரு செலவழிக்கிறாரு. இது ஒன்னும் பூர்வீக சொத்து இல்ல. அதனால அவரோட செலவு கணக்க கேட்க எனக்கு எந்த உரிமையும் இல்ல. அது மட்டும் இல்ல, எனக்கு எங்க அப்பா சொத்துல உட்கார்ந்து சாப்பிட விருப்பம் இல்ல. என் கனவு லட்சியமே வேற. அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. சரி அங்கிள், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, உடம்ப பாத்துக்கங்க. எனக்கு நேரமாச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு மது ஆபீஸிலிருந்து கிளம்பினாள். அவளை முறைத்து பார்த்தபடி நின்று கொண்டிருந்தார் Swaminathan. Handbag, mobile phone, headset எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மது காரில் ஏறினாள். மதுவிற்கு டிரைவிங் தெரியும். அதனால் காரை அவளே ஓட்டினாள். கார் மதுவின் வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. மது வீட்டிற்கு செல்ல இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அதற்குள் மது, மதுவின் அப்பா அம்மா, சுவாமிநாதன் எல்லோரையும் பற்றி தெரிந்து கொள்வோம். மதுவின் அப்பா ராஜசேகர், அம்மா மீனாட்சி. ராஜசேகருக்கு ஐந்து வயது இருக்கும்போது அவரின் அப்பா அம்மா எதிர்பாராத விதமாக ஒரு கார் விபத்தில் இறந்து விட்டார்கள். அதன் பிறகு ராஜசேகர் வளர்ந்தது படித்தது எல்லாம் ஒரு ஆசிரமத்தில்தான். தன்னை போல அனாதையாக இருக்கும் ஒரு பெண்ணிற்குத்தான் வாழ்வு கொடுப்பேன் என்று ராஜசேகர் உறுதியாக இருந்தார். அதனால் அவர் எந்த ஆசிரமத்தில் வளர்ந்தாரோ அந்த ஆசிரமத்தில் தன் கூட வளர்ந்த மீனாட்சி என்ற பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டார். ஆரம்ப காலத்தில் ராஜசேகர் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போய்க் கொண்டு இருந்தார். வர வருமானம் அவர்கள் குடும்பம் நடத்த சரியாக இருந்தது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், இல்லாதவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். இதுதான் ராஜசேகரின் லட்சியம். அதற்கு சொந்தமாக பிசினஸ் செய்ய வேண்டும். அதனால் கவனமாக, நுணுக்கமாக, படிப்படியாக தொழிலை கற்றுக்கொண்டார் ராஜசேகர். பின் சொந்தமாக மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸ் என்று ஆரம்பித்தார். சிறு வயதிலேயே தாய் தந்தையை இழந்து ஆதரவில்லாமல் நின்றதை நினைத்து ராஜசேகர் வருந்தாத நாளில்லை. தன்னை போல் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்து தன்னை வளர்த்து ஆளாக்கிய ஆசிரமத்திற்கும் இந்த ஆசிரமம் போல் இருக்கும் மற்ற ஆசிரமத்திற்கும் முதியோர் இல்லங்களுக்கும் தன்னால் இயன்ற உதவியை ராஜசேகர் செய்து கொண்டே இருப்பார். நன்கொடை வழங்கிக் கொண்டே இருப்பார். ராஜசேகர் மீனாட்சி தம்பதிகளுக்கு ஒரே ஒரு செல்ல மகள், பேர் மதுமிதா. அப்பா ராஜசேகர் என்றால் மதுவிற்கு உயிர். அதனால் தனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் அப்பாவின் விருப்பத்திற்காக எம்பிஏ படித்தாள். இப்போது மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸின் எம்டி மதுதான். ராஜசேகரின் பிசினஸ் பார்ட்னர் தான் சுவாமிநாதன். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் இப்படி நன்கொடை உதவி என்று வீணாக்கி கொண்டிருந்தால் எப்படி என்ற வருத்தம்தான் சுவாமிநாதனுக்கு. ராஜசேகரின் நன்கொடைகள் உதவிகள் எல்லாம் சுவாமிநாதனின் எதிர்கால கனவு கோட்டையை மெல்ல மெல்ல இடித்து கொண்டு இருந்தது. தனது ஒரே மகன் சேகரை ராஜசேகரின் ஒரே மகள் மதுவிற்கு திருமணம் செய்து வைத்து ராஜசேகரின் சொத்து முழுவதையும் ஒரே அடியாக தான் அனுபவிக்க வேண்டும் என்பது சுவாமிநாதனின் கனவு. இப்படி நன்கொடை நன்கொடை என்று ராஜசேகர் பணத்தை செலவழித்து கொண்டே இருந்தால் தனது கனவு கோட்டை இடிந்துவிடுமே என்ற பயத்தில்தான் மதுவிடம் வந்து சுவாமிநாதன் புலம்பினார். சுவாமிநாதனின் பதட்டமும் கோபமும் மதுவிற்கு புரியாமல் இல்லை. சுவாமிநாதனின் எண்ணம் என்ன, எதற்காக அவர் ஆசைப்படுகிறார் என்று மதுவிற்கும் தெரியும், ராஜசேகருக்கும் தெரியும். இன்னும் சொல்லப்போனால் சேகர் மது கல்யாணத்திற்கு ராஜசேகர் கூட சம்மதம் சொல்லிவிட்டார். மதுதான் இன்னும் பிடிகொடுக்காமல் இருக்கிறாள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நம் மனதிற்கு பிடித்து செய்ய வேண்டும். ஒருவரின் கட்டாயத்திற்காகவோ அல்லது மற்றவர்களின் விருப்பத்திற்காகவோ அல்லது மற்றவர்களின் மிரட்டலுக்கு பயந்தோ அல்லது உறவுக்குள் விரிசல் வந்துவிடும் என்ற எண்ணத்திலோ அந்த விஷயத்தை செய்தால் அது நிரந்தரமானதாக இருக்காது. தன் மனதிற்கு பிடித்து முழு மனதோடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அது நீடித்திருக்கும்.
ஆனால் மற்றவர்களுக்காகவோ அல்லது கட்டாயத்திற்காகவோ செய்தால் அது நீடித்து இருக்காது. இங்கு மதுவின் நிலைமையும் அப்படித்தான். ஆம், மதுவிற்கு படிப்பில் விட பாட்டில்தான் ஆர்வம் அதிகம். இசை உலகில் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்பது அவள் கனவு. அதனால் அப்பாவிடம் சொல்லி பாட்டு கத்துக்கொண்டாள் மது. ஆனால் என்ன பயன்? பாட்டு கற்றுக்கொண்டதோடு சரி. அப்பாவிற்காக, அப்பாவின் விருப்பத்திற்காக எம்பிஏ படித்தாள். மனசுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அப்பா வருத்தப்படக்கூடாது என்று கஷ்டப்பட்டு படித்து பாஸ் ஆனாள். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு மார்க் இல்லை என்றாலும் பாஸ் ஆனாள். இப்போது அப்பாவின் ஆசைப்படி மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸின் எம்டியாக இருக்கிறாள். ஒரு கம்பெனியை நிர்வாகம் செய்யும் வேலை அவளுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளின் விருப்பம், சந்தோஷம் எல்லாம் பாட்டுதான். ஆனால் இதனை வெளிப்படையாக சொன்னால் அப்பா வருத்தப்படுவாரோ, தனது கனவு பயணத்துக்கு முட்டுக்கட்டை போட்டு விடுவாரோ என்று பயந்து மனதிற்குள்ளேயே தனது ஆசையை பூட்டி வைத்திருக்கிறாள். நமது லட்சியம் நிறைவேறாத போது ஒரு பெரிய ஏமாற்றத்தை, தோல்வியை நாம் உணர்வோம். அதேபோல் மதுவும் தான் ஏமாந்து விட்டதாகவும் தோற்று போய்விட்டதாகவும் நினைத்தாள். அந்த ஏமாற்றத்திற்கு காரணம், அந்த தோல்விக்கு காரணம் அவள் அப்பா ராஜசேகர். அதனால் அவளையும் அறியாமல் ராஜசேகர் மீது அவளுக்குள் கோபம் உண்டானது. அப்பாவிடம் பேசினால் கோபத்தினால் ஏதாவது சொல்லிவிடுவோமோ என்று பயந்து ராஜசேகரிடம் பேசுவதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வந்தாள் மது. மதுவின் இந்த மாற்றத்தை நினைத்து ராஜசேகர் புலம்பாத நாளில்லை. தலைமுறை இடைவெளிதான் இதற்கு காரணம் என்று அவர் நினைத்தார். மதுவின் ஒவ்வொரு செயலும், அப்பா உங்க காலம் வேற, எங்க காலம் வேற, நீங்க வாழ்ந்து முடிச்சிட்டீங்க, நான் இனிமேதான் வாழணும், அதனால என்னை கேள்வி கேட்காம விலகி போறதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லாமல் சொல்வது போல அவருக்கு தோன்றியது. அந்த எண்ணம் அவருக்குள் கோபமாக மாறியது. அதனால் யாராவது உங்களுக்கு வயசாயிடுச்சு என்று சொன்னால் போதும், ராஜசேகருக்கு கோபம் வந்துவிடும். யாருக்கு வயசாச்சு? உன்னை விட எனக்கு கண்ணு நல்லா தெரியுது. ராத்திரியில நான் ஊசி நூல் கோர்ப்பேன், உன்னால முடியுமா? நான் நல்லி எலும்ப கடிச்சு திம்பேன், அந்த அளவுக்கு என் பல்லு உறுதியா இருக்கு, உனக்கு இருக்கா என்று அடுக்கடுக்காக கேள்வி கேட்டு ஒரு வழி ஆக்கி விடுவார் ராஜசேகர். மது ராஜசேகர் இருவர் மனதிலும் ஆயிரம் கோபங்கள். ஆனால் இருவரும் கோபத்தை வெளியில் காட்ட மாட்டார்கள். அதே சமயம் இருவரும் மனம் விட்டு பேசவும் மாட்டார்கள். இவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்து போராடுவது மீனாட்சி அம்மாதான். தினமும் ராஜசேகர் மீனாட்சியிடம் புலம்பிக் கொண்டே இருப்பார். இன்று கூட அப்படித்தான் ராஜசேகர் மீனாட்சியிடம் புலம்பிக் கொண்டிருந்தார். மீனாட்சி, நம்ம மதுவ நாம எப்படியெல்லாம் வளர்த்தோம், அவளை வளர்க்க நாம பட்டப்பாடு கொஞ்சமா நஞ்சமா? இதெல்லாம் வெளியில சொன்னா ஊர் உலகத்துல யாரும் பண்ணாததையா நீங்க பண்ணிட்டீங்க, சும்மா புலம்பி சிம்பத்தி கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க.
அப்பா மகன்னு வேண்டாம், ஒரு வயசானவங்கிட்ட ஆதரவா அன்பா நாலு வார்த்தை பேசக்கூடாதா? அப்பான்ற பாசம், மரியாதை, அக்கறை இப்படி ஏதாவது ஒன்னாவது அவ மனசுக்குள்ள இருந்தா என்கிட்ட நல்லா பேசுவா. பாசமா ஒரு பார்வைய மக பார்த்தா போதும், இந்த உலகத்தையே நான் அவ காலடியில கொண்டு வந்து போட்டுருவேன். உனக்கே தெரியும், நேத்து எனக்கு பயங்கர தலைவலி. அவ ஆபீஸ்ல இருந்து வரும்போதுதான் நீ எனக்கு தைலம் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருந்த. ஆனா அவ அத பத்தி ஒரு வார்த்தை கூட கேக்கல. நீயா அப்பாக்கு தலைவலின்னு சொன்னதுக்கு மாத்திரை போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டா. காலையில எழுந்ததும் அப்பா நேத்து தலைவலின்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டாளா? யாரோ எவரோ மாதிரி ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருக்கிற மாதிரி அவ பாட்டுக்கு எழுந்து கிளம்பி ஆபீஸ் போயிட்டா. நான் என்ன தப்பு செஞ்சேன்? நமக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒத்த புள்ள. அவளை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கணும். மத்த வீட்ல எல்லாம் போய் பாரு, பிள்ளைங்க ஸ்காலர்ஷிப்லையும் லோன்லையும் படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடி அலையுறாங்க. படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலைய பாத்துக்கிட்டு வாங்கின லோனை அடைச்சுக்கிட்டு குடும்பத்தையும் பாத்துக்கிறாங்க. ஆனா நம்ம மதுவுக்கு அந்த கஷ்டம்லாம் இருக்கா? இல்லையே. அவ ஸ்காலர்ஷிப்லயோ லோன்லயோ படிக்கல. நாமளே எந்த கடனும் வாங்காம அவளை படிக்க வச்சோம். அவ வேலை தேடி அலைய வேண்டிய சூழ்நிலை இல்ல. படிச்சு முடிச்சதும் நம்ம கம்பெனிக்கு எம்டி ஆயிட்டா. இப்போ மாப்பிள்ளையும் வெளியில முன்ன பின்ன தெரியாத இடத்துல இருந்து நாம பாக்கல. நம்ம சுவாமிநாதன் பையன் சேகர் தான் மாப்பிள்ளை. சுவாமிநாதனும் அவன் பையன் சேகரும் நம்ம ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்ல இருக்கலாம். புகுந்த வீடு பிறந்த வீடுன்னு ஒவ்வொரு பொண்ணுங்களும் ரெண்டு வீட்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஆனா மதுவுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. இப்படி இவ்வளவு நல்லதும் வசதிகளும் அவளுக்கு நாம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனா அவ என்னடானா என்கிட்ட சரியா பேச மாட்றா. சண்டைக்காரங்கிட்ட நடந்துக்கிற மாதிரி என்கிட்ட நடந்துக்கிறா என்று இடைவிடாமல் நான் ஸ்டாப்பாக புலம்பினார் ராஜசேகர். விடுங்க, சின்ன பொண்ணு, போக போக சரியாயிடும். அவ மனசுக்குள்ள என்ன இருக்கோ என்னவோ என்றாள் மீனாட்சி. அப்போ அவ மனசுக்குள்ள இருக்கிறத சொன்னாத்தானே எனக்கு தெரியும். சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்? அவளை எங்க நீங்க சொல்ல விட்டுருக்கீங்க? இத செய், இதுதான் உனக்கு நல்லது, இத படி, இதுதான் உன் எதிர்காலத்துக்கு நல்லது, நம்ம ஆபீஸுக்கு எம்டியா நாளையில இருந்து நீ பொறுப்பெடுத்துக்கோ, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், இப்படி எல்லாத்தையும் நீங்களே முடிவெடுத்துட்டு அவ உங்ககிட்ட மனசு விட்டு பேசலைனா எப்படி என்றாள் மீனாட்சி. என்ன மீனாட்சி சொல்ற? நான் அவ நல்லதுக்குத்தானே பண்ணேன், அது தப்புன்னு சொல்றியா? இல்ல, தப்பே இல்ல. நீங்க நூறு சதவீதம் அவ நல்லதுக்குத்தான் பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதெல்லாம் அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா பிடிச்சிருக்கும். வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வச்சுட்டேன், சாப்பிட பிடிக்காம இருக்குமா? அவளுக்கு வாழைப்பழமே பிடிக்கலைனா என்று மீனாட்சி கேட்டதும் ராஜசேகர் திடுக்கிட்டார். நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, அவகிட்ட நீங்க மனசு விட்டு பேசுங்க. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலைன்னு தெரிஞ்சுக்கங்க என்றாள் மீனாட்சி. சரி, இன்னைக்கு அவ வரட்டும், நான் பேசுறேன் என்று ராஜசேகர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் கார் சத்தம் கேட்டது. மது காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் வந்தாள். இளம் ஊதா நிறத்தில் டாப், வெள்ளை நிறத்தில் லெகின்ஸ் பேண்ட், காதில் ப்ளூடூத் ஹெட்செட், தோளில் ஹேண்ட்பேக், ஆட்காட்டி விரலில் கார் சாவியை சுற்றி கொண்டே வீட்டிற்குள் வந்தாள் மது. ஹாலில் அப்பா அம்மா உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள். எதுவும் பேசாமல் நேரே மாடிக்கு போனாள். அவர்கள் இந்த உலகத்தில் இந்த வீட்டில்தான் இருக்கிறார்கள் என்ற எண்ணமே இல்லாதது போல் மது நடந்து கொண்டாள். ஹாஸ்டலில் ஹாலில் இருப்பவர்களை கடந்து தன் அறைக்கு போவது போல் அப்பா அம்மாவை கடந்து மது அவளின் அறையை நோக்கி போய்க் கொண்டிருந்தாள். ராஜசேகர் அவளை கூப்பிட்டார். மது. மாடிப்படியில் ஏறிக்கொண்டிருந்த மது என்ன என்பது போல் திரும்பி பார்த்தாள். இங்க வா, இப்படி உட்காரு என்றார் ராஜசேகர். காதில் இருந்து ஹெட்போனை எடுத்துக்கொண்டே கீழே வந்தாள். ராஜசேகர் மீனாட்சி அருகில் உள்ள சேரில் உட்கார்ந்தாள். சுவாமிநாதன் போன் பண்ணியிருந்தான் என்றார் ராஜசேகர். ம், என்ன விஷயம்? என்னம்மா இப்படி கேக்குற? நாளைக்கு நம்ம சேகருக்கு பிறந்த நாள். ஆபீஸ்ல கூட எதுவும் முக்கியமான வேலை வச்சுக்காதேன்னு சொன்னனே, மறந்துட்டியா? இல்ல, மறக்கல. ஆனா தவிர்க்க முடியாத ஒரு மீட்டிங் இருக்கு. என்னால அந்த மீட்டிங்கை அவாய்ட் பண்ண முடியாது. அதனால நீங்களும் அம்மாவும் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு வாங்க. என்னம்மா இப்படி சொல்ற? சேகர் உன்னோட வருங்கால புருஷன்மா, நீ வராம எப்படி? வருங்கால புருஷன் தானே, இப்போ ஒன்னும் இல்லையே. கல்யாணத்துக்கு அப்புறம் இதெல்லாம் பாத்துக்கலாம். இப்போ நீங்க போயிட்டு வாங்க. மது, என்ன பேசிட்டு இருக்க நீ? நானும் போயிட்டு போது போயிட்டு போதுன்னு பொறுமையா இருந்தா நீ ரொம்பத்தான் பண்ற. உன் கல்யாண விஷயத்துல நீ இப்பவே முடிவு சொல்லி ஆகணும். சரி சொல்றேன். எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்ல. நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல. அப்போ எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்க? இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பாக்கலாம். சரி, அப்போ ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சுவாமிநாதன் கிட்ட சொல்லிடவா? ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நடக்க போறதுக்கு இப்பவே சொல்லணுமா? ஆமா, கண்டிப்பா சொல்லணும். இல்லைன்னா நம்மள பத்தி சுவாமிநாதன் என்ன நினைச்சுப்பான்? நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ ஏன் இந்த கல்யாண விஷயத்துல இப்படி இன்ட்ரெஸ்டே இல்லாம இருக்க? உன் மனசுல வேற யாராவது இருக்காங்களா? சேச்சே, அப்படியெல்லாம் யாரும் இல்ல. அப்புறம் என்ன? சுவாமிநாதன் நல்லவன், அவன் மகனும் நல்லவன், நல்ல குடும்பம். இப்படி அவங்கள அலைய விடுறது நல்லது இல்லம்மா. நாம உண்டு இல்லைன்னு சொல்லிட்டா அவங்க வேலைய அவங்க பாப்பாங்க. உனக்கு சேகர பிடிச்சிருக்கா இல்லையா? அப்பா, நான் கல்யாணத்துக்கு இன்னும் தயாராகல.
ஏன் ஐயருக்கு பதிலா நீயே மந்திரம் சொல்ல போறியா? அதுக்காக மந்திரம் எல்லாம் படிக்கணுமா? என்ன தயாரு, பெரிய தயாரு, நாங்கெல்லாம் தயாராயித்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா என்று கேட்டார் ராஜசேகர். அப்பா, தயவு செய்து என் நிலைமைய புரிஞ்சுக்கங்க என்றாள் மது. நீதாமா எங்க நிலைமைய புரிஞ்சுக்கணும். எனக்கும் சரி உங்க அம்மாவுக்கும் சரி. உறவுன்னு சொல்லிக்க உன்னை விட்டா யாரும் இல்ல. எங்களுக்கு ஆசிரம தலைவர்கள் ஆசீர்வாதத்தோட தான் கல்யாணம் ஆச்சு. அந்த மாதிரி பெத்தவங்க இல்லாம உன் கல்யாணம் நடக்கக்கூடாது. பெத்தவங்க நாங்க உயிரோட இருக்கும் போதே உன் கல்யாணத்தை நடத்தி கண் குளிர பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். நாளைக்கு எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உனக்கு யாருடா இருக்கா என்று கண்களில் கண்ணீர் பெருக ராஜசேகர் கேட்டார். அப்பா, தயவு செய்து அழுகாதீங்க. உங்களுக்கும் அம்மாவுக்கும் எதுவும் ஆகாது. தயவு செஞ்சு என்ன இந்த விஷயத்துல கட்டாயப்படுத்தாதீங்க. உன்னை கட்டாயப்படுத்தலமா. எங்க உயிர் போறதுக்கு முன்னாடி உன்னோட கல்யாணத்தை நாங்க பார்க்கணும். நம்ம வம்சம் தலைக்கிறத நாங்க பார்க்கணும். இதுக்கு மேல எப்படி சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா. சரிப்பா, நீங்க ரொம்ப எமோஷனலா இருக்கீங்க. நாளைக்கு பேசிக்கலாம். நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்னைக்கே இப்பவே பேசலாம். உன்கிட்ட பேச வேண்டியது கேட்க வேண்டியது நிறைய இருக்கு. ஏன் நீ இப்படி நடந்துக்கிற? எப்படி நடந்துக்கிறேன்? என் கூட சரியா பேச மாட்ற. ஏதோ ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிற மாதிரி வர போற, சரியா முகம் கொடுத்து கூட பேச மாட்ற. ஏன்? அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லப்பா. கல்யாணத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். அது ஒரு தப்பா? தப்பு இல்ல. ஆனா அத நீ சொல்ற விதம்தான் தப்பு. என்கிட்ட மனசு விட்டு பேச மாட்ற. சுவாமிநாதன் நம்ம கம்பெனிக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? தெரியும். ஆனா அதுக்காக அவர் பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சட்டம் ஒண்ணும் இல்லையே. மது, நான் அவனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். நீ அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும். யார கேட்டு நீங்க வாக்கு கொடுத்தீங்க? கட்டிக்க போறவ நான். என்கிட்ட கேட்டீங்களா? நீங்க கொடுத்த வாக்குக்காக என் வாழ்க்கைய நான் தொலைக்க முடியாது. மது, கத்தாதீங்கப்பா. உங்களுக்காக என் கனவு, ஆசை, லட்சியம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன். இனி என்னால என் வாழ்க்கையும் தொலைக்க முடியாது. கனவு, ஆசை, லட்சியம்மா ஏன் பேச மாட்ட? ஏறுனா காரு, இறங்குனா காரு, காசு, பணம், வசதி, வாய்ப்பு, அப்பா அம்மான்னு நாங்க, ஏகப்பட்ட சொத்து. அந்த திமிர்ல நீ பேசுற. என்ன மாதிரி ஒண்ணுமே இல்லாம அடிப்படையிலிருந்து கஷ்டப்பட்டு வந்திருந்தா நான் சொல்றது புரியும். அப்பா அம்மாவோட அருமை தெரியும். அப்பா அம்மாவோட அருமை தெரிஞ்சதாலதான் இன்னைக்கு என் கனவை நிறைவேற்ற முடியாம நிக்கிறேன். இப்ப சொல்றேன்ப்பா, எனக்கு உங்க சொத்து, பணம், காசு எதுவும் வேண்டாம். இனிமே நான் ஆபீஸுக்கு போகல. நீங்களே உங்க ஆபீஸ பாத்துக்கங்க. என்னது? ஆமாப்பா, நீங்க எதிர்பார்க்கற மாதிரி என்னால இருக்க முடியல. நீங்க பார்க்க சொன்ன வேலை எனக்கு பிடிக்கல. நீங்க பார்த்த பையன் எனக்கு பிடிக்கல. நான் உங்களுக்கு சரியான பொண்ணு இல்லப்பா. என்னோட கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா. இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நீங்க ஒரு நாள் கூட என்கிட்ட கேட்டதில்லப்பா. இப்படித்தான் இருக்கணும், இதத்தான் படிக்கணும், இப்படித்தான் நடந்துக்கணும்னு நீங்க போட்ட கோட்டிலேயே நடந்து நடந்து என்னோட வாழ்க்கை பயணத்துல நான் என்னையே தொலைச்சிட்டேன்பா. என்னோட கனவு பெரிய சிங்கர் ஆகணும் தான். அது சம்பந்தமா தான் நாளைக்கு நான் ஒருத்தரை மீட் பண்ண போறேன். அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் என் கனவு நினைவாகிற வரைக்கும் நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட ஹாஸ்டல்ல தங்கிக்கிறேன். என்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். நான் பார்ட் டைம் ஜாப் பார்த்து என் செலவை நான் சமாளிச்சுக்கிறேன். I can achieve my goal என்றாள் மது. இடியட், ஹாஸ்டலுக்கு போறாளாம் ஹாஸ்டலுக்கு. கடலாட்டம் வீடு இருக்கும்போது எதுக்கு ஹாஸ்டல்? இல்லப்பா, என்னை விட்டுருங்க. நான் இங்க இருந்தா என் மனசுக்கு பிடிச்சத செய்ய முடியாது. உங்க இஷ்டப்படியும் என்னால வாழ முடியல. நரகம் மாதிரி இருக்குப்பா வாழ்க்கை. நான் வெளியில போறதுதான் நல்லது என்று மது சொன்னதும் ராஜசேகர் மனம் உடைந்து விட்டார். கண்ணீரோடு மதுவை பார்த்து கேட்டார். அம்மாடி மது, எங்களுக்கு உன்னை விட்டா யாருடா இருக்கா? ஏன் இப்படி வயசான காலத்துல எங்களை தனியா விட்டுட்டு போறேன்னு சொல்லி எங்களை கஷ்டப்படுத்துற? சாரிப்பா, நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு இத சொல்லல. நமக்குள்ள இருக்கிறது தலைமுறை இடைவெளி இல்லப்பா, கம்யூனிகேஷன் கேப்பு. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பெத்தவங்களும் பிள்ளைகளும் நண்பர்கள் மாதிரி பழகணும். ஆனா நாம அப்படி பழகல. என்னால உங்களை புரிஞ்சுக்க முடியல, உங்களால என்ன புரிஞ்சுக்க முடியல. என்னோட எண்ணம் கவனம் எல்லாம் வேற, உங்களோட எண்ணம் கவனம் எல்லாம் வேற. இப்போ உதாரணத்துக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைன்றது படிப்பு, வேலை, சம்பளம், கல்யாணம், குழந்தை, இவ்வளவுதான். நானும் உங்களை மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய பெத்துக்கிட்டு சராசரி வாழ்க்கை வாழணும். இதுதான் உங்களுக்கு என்கிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பு. ஆனா அம்மா மாதிரி காலையில எழுந்து குளிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு காஃபி போட்டு டிஃபன் பண்ணி சமையல் பண்ணி துணி துவைச்சு வீட்டை சுத்தம் பண்ணி சாயந்தரம் மறுபடியும் டீ போட்டு புருஷங்கூட கோயில் சினிமான்னு போயிட்டு வந்து நைட்டு மறுபடியும் சமையல் பண்ணி பாத்திரமெல்லாம் கழுவி அப்புறம் படுத்து தூங்குற வாழ்க்கை எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு என் எதிர்காலத்தை பத்தியோ அல்லது என் சந்ததி பத்தியோ கவலையா இருக்கலாம். ஆனா என்னோட ஆசைகள் கனவுகள் வேற. எனக்கு பாட்டுனா உசுரு. நான் பெரிய பாடகி ஆகணும். அதனால சோசியல் மீடியாவுல உங்களுக்கு தெரியாம நான் அக்கௌண்ட் ஓபன் பண்ணேன். அதுல பாட்டு பாடி வீடியோ போட்டேன். அதை பார்த்துட்டு ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் என்ன அவர் வீட்டுக்கு நாளைக்கு வர சொல்லியிருக்காரு. நான் அவர் முன்னாடி நாளைக்கு பாட போறேன். அவருக்கு மட்டும் என் பாட்டு பிடிச்சு போச்சுன்னா எனக்கு சினிமாவுல பாடுற வாய்ப்பு கிடைக்கும். நான் பெரிய பாடகி ஆயிடுவேன். என்னோட கனவு நிஜமாயிடும். அது மட்டும் இல்லப்பா, நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்க பார்ட்னர் சுவாமிநாதன் ஒன்னும் நல்லவர் இல்ல. என்ன அவர் பையனுக்கு கட்டி வைக்கிறது மூலமா மொத்த சொத்தையும் ஆட்டையை போட பாக்குறாரு. இது என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். காசுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறவங்க என்னை எப்படி நல்லா பாத்துப்பாங்க? காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற வீட்ல மனசுக்கு முக்கியத்துவம் இருக்குமா என்று மது கேட்டதும் பதில் சொல்ல முடியாமல் அமைதியாய் நின்றார் ராஜசேகர். மது மேலும் பேச ஆரம்பித்தாள். எனக்கு எம்பிஏ படிக்க சுத்தமா விருப்பம் இல்ல, உங்களுக்காகத்தான் படிச்சேன். எனக்கு நம்ம கம்பெனிக்கு எம்டியா வர விருப்பம் இல்ல, உங்களுக்காகத்தான் வந்தேன். இப்படி எனக்கு பிடிக்காத செஞ்சு செஞ்சு கடைசியில எனக்கு யாரையுமே பிடிக்கல. என்ன நானே கொஞ்சம் கொஞ்சமா தொலைச்சுக்கிட்டு இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேல நான் உங்களுக்காக யோசிச்சா அப்புறம் நமக்குள்ள பெரிய பிரச்சனை வந்து நாம நிரந்தரமா பிரியற மாதிரி வந்துரும் தான் நான் இப்போ இந்த முடிவை எடுத்தேன். எதுவுமே நம்ம மனசுக்கு பிடிச்சு செய்யணும், ஒருத்தங்க கட்டாயத்துக்காக செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா நாம நம்மள தொலைச்சிருவோம். நம்ம மனசுக்கு தெரியும் எது நல்லது எது சரின்னு. அதை யாருக்காகவும் எதுக்காகவும் நாம செய்யாம இருக்கக்கூடாது. எது தப்போ எது கெட்டதோ அதை யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் நாம செய்யக்கூடாது. ஒருத்தங்களை நமக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்க சொல்லிட்டாங்க அதனால நாம செஞ்சே ஆகணும். அப்படி செய்யாட்டி அவங்க நம்மள வெறுத்துருவாங்க, நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு பயந்து நாம ஒரு விஷயத்த செய்ய ஆரம்பிப்போம். ஆரம்பத்துல நல்லாதான் இருக்கும். ஆனா போக போக பிடிக்காததை அவங்களுக்காக செஞ்சு செஞ்சு ஒரு கட்டத்துல நாம நம்மளையே வெறுத்துருவோம். அப்புறம் டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் வந்துரும். நமக்கு பிடிச்ச மாதிரியும் வாழ முடியாம அவங்க விருப்பப்படியும் வாழ முடியாம வாழ்க்கை நரகமாயிடும். அதே மாதிரிதான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு நினைச்சு நீங்க சொல்ற எல்லாத்தையும் எனக்கு விருப்பமே இல்லைனாலும் செஞ்சேன். இப்போ கடைசியில எனக்கு என்னையே பிடிக்கல. இன்னும் சொல்ல போனா நான் உங்க சொத்துக்கு வாரிசா இருக்கிறத விட என் சம்பளத்துக்கு முதலாளியா இருக்கத்தான் ஆசைப்படுறேன். யாருமே இல்லாம ஆசிரமத்துல வளர்ந்த உங்களாலேயே இவ்வளவு சாதிக்க முடியும்னா அப்பா அம்மா இருக்கிற என்னால எவ்வளவு சாதிக்க முடியும்? மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸ் ராஜசேகரோட பொண்ணு மது அப்படின்னு சொல்றத விட புகழ்பெற்ற பாடகி மதுவோட அப்பா ராஜசேகர் அப்படின்னு பேர் எடுக்கிறதுல தான் எனக்கு பெருமை. அதனால நாளைக்கு நான் அந்த மியூசிக் டைரக்டரை பார்க்க போறேன். நான் பெரிய பாடகி ஆன பிறகுதான் இந்த கல்யாணம் காட்சி எல்லாம். உங்களுக்கு ஓகேனா நான் வீட்டுக்குள்ள போறேன், இல்லைனா நான் இன்னைக்கே ஹாஸ்டலுக்கு போறேன். முடிவு உங்க கையில என்று தெளிவாக உறுதியாக சொன்னாள் மது. பேச வார்த்தை வராமல் சிலையாய் நின்றார் ராஜசேகர். அம்மாடி மது, நீ உள்ள போ, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய். நாங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம். உன் கனவு கூடிய சீக்கிரம் நிறைவேறும். நாங்க உனக்காக இருக்கோம் என்றாள் மீனாட்சி. ராஜசேகர் பதில் சொல்லாமல் அமைதியாக நின்றார். மது உள்ளே சென்றாள். மது சென்ற பிறகு ராஜசேகர் மீனாட்சியிடம் கேட்டார், எப்படி மீனாட்சி, ராஜசேகர் பொண்ணு மதுன்றதை விட மதுவோட அப்பா ராஜசேகர்னு சொல்றதுல எனக்கு சந்தோஷந்தான், பெருமைதான். ஆனா இவ சின்ன பொண்ணு, இவளுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? அதெல்லாம் சரியா வரும். அவ ஒன்னும் குழந்தை இல்ல, அவ தெளிவா இருக்கா. இன்னைக்கு பொண்ணுங்க என்னென்னவோ சாதிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. நம்ம பொண்ணு மேல நாமளே நம்பிக்கை வைக்கலைனா எப்படி? நம்ம பொண்ணு மது பெரிய பாடகியா வருவா என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் சென்றாள் மீனாட்சி. மறுநாள் காலையில் மது அந்த பிரபல மியூசிக் டைரக்டரை பார்த்தாள். அவரிடம் பாடி காட்டினாள். மதுவின் குரலில் இருக்கும் இனிமையும் பாடும்போது இயல்பாய் வந்து விழுகும் சந்ததிகளும் மியூசிக் டைரக்டரின் மனதை கவர்ந்துவிட்டது. மது பாடும்போது பாடலில் இருந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவன் பெற்றது போல் இருந்தது. மியூசிக் டைரக்டர் மதுவை மிகவும் பாராட்டினார். அவரின் அடுத்த படத்தில் மது பாடினாள். மதுவின் குரல் பட்டிதொட்டி எங்கும் ஒலித்தது. மதுவின் குரலுக்கு ரசிகர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமானது. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்தது. மதுவின் புகழ் கொடி பறக்க ஆரம்பித்தது. நாட்கள் ஓடியது. அந்த வருஷத்தின் சிறந்த பாடகியாக மது தேர்ந்தெடுக்கப்பட்டாள். மீனாட்சி இண்டஸ்ட்ரீஸ் ராஜசேகர் மகள் மது என்பது போய் பிரபல பாடகி மதுவின் அப்பாதான் ராஜசேகர் என்ற பேர் உண்டாகியது. மதுவின் வளர்ச்சியையும் புகழையும் பார்த்து ராஜசேகர் சந்தோஷப்பட்டார். என்னால அவளுக்கு பெருமை இல்ல, அவளாலதான் எனக்கு பெருமை. அவளுக்கு கலைத்தாயோட ஆசீர்வாதம் இருக்கு. அந்த சரஸ்வதி தேவியோட அருள் அவளுக்கு பரிபூரணமா இருக்கு. அவ நல்லா இருப்பா என்று சொல்லி சொல்லி ராஜசேகர் பூரித்து போனார். தங்களது விருப்பத்தை எண்ணத்தை பெற்றவர்கள் பிள்ளைகள் மீது திணிக்கக்கூடாது. அதே சமயம் பிள்ளைகளின் விருப்பங்கள் கனவுகள் நியாயமாக நல்லதாக இருக்கும் பட்சத்தில் நாமளும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவரின் விருப்பத்திற்காக கட்டாயத்திற்காக நமக்கு பிடிக்காததை நாம் செய்யக்கூடாது. எதை செய்தாலும் முழு மனதோடு ஆத்ம திருப்தியோடு செய்ய வேண்டும். அதுதான் நீடித்து நிலைத்திருக்கும் என்று ராஜசேகர் புரிந்து கொண்டார். பார்ப்பவர்கள், பேசுபவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் என்று எல்லோரிடமும் என் மகள் மது என்று பெருமையாக சொல்லி ராஜசேகர் சந்தோஷப்பட்டார். கதை முடிவுற்றது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.